அடுத்து பாருங்க, வசனம் சொல்லுகிறது, தீங்கு என்னை தொடாதபடிக்கு. Lord, protect me from all the evil. Amen. இயேசுவின் நாமத்தினால சங்கீதம் தொண்ணூத்தி ஒண்ணுல ஆண்டவர் சொல்றாரு, உன்னதமானவருடைய மறைவு. உன்னதமானவருடைய மறைவுன்னு என்ன தெரியுமா? ஆமென். ஆசரிப்பு கூடாரத்து உள்ள உடன்படிக்கை பெட்டி இருக்கும். அந்த உடன்படிக்கை பெட்டியில நானூத்தி ஐம்பது என்னது four hundred and thirty years of blood stain இருக்கும் அங்க. உடன்படிக்கை பெட்டி இப்படி இருக்கு, ஆசரிப்பு கூடாரம். Amen. The tabernacle, inside the tabernacle, the holy of holy uh, courtல, you will have um, the Ark of the Covenant. On top of the Ark of the Covenant, there are two angels protecting. And the two angels protecting நடுவுல ஒரு ஸ்டெயின் இருக்கும், blood stain. That stain is about four hundred and thirty years of blood stain. நானூத்தி முப்பது வருடங்கள் பலி கொடுக்கறதுக்காக செலுத்தப்பட்ட ரத்தம் அது. அதுக்கு உள்ள என்ன இருக்கு அப்படின்னா மன்னாவின் துளு மன்னா, ஆரோனின் துளிர்கோல், மன்னா, கற்பலகை இருக்கு. மூணுமே அதுக்குள்ள வச்சு மூடிட்டாரு. மூடப்பட்டதுக்கு பேர் வந்து கிருப ஆசனம். ஆமென். கிருபை உன்னை மூடிடுச்சு இயேசு நாமத்தினால. அல்லேலூயா. கிருபை உன்னை மூடிடுச்சு. இனி மன்னா வந்து உன்னை ஆரோசிக்காது. ஆமென். ஆரோனுடைய அந்த, அந்த துளிர்கோல் உன்னை வந்து துக்கப்படுத்தாது. கர்த்தருடைய கட்டளை உனக்கு எதிராக வராது. The mercy seat covered you in the name of Jesus. வசனம் சொல்லுகிறது in Ephesians chapter twoல, அவர் உன்னதத்திலே அவரோடு கூட சேர்ந்து உன்னை உட்கார வைத்தாராம். Now in Christ blessing என்ன தெரியுமா? With Christ, in Christ, because, because you have accepted Christ as your personal savior and redeemer. இந்த ஸ்டேட்டுக்குள்ள நீ வந்துட்டதுனால அவர் கூட சேர்ந்து நீயும் ஆண்டவரும் கை கோர்த்துட்டு you are sitting in this place. உன்னதத்துல அவரோடு கூட சேர்ந்து உன்னதமானவருடைய மறைவுல உன்னையும் என்னையும் வச்சிருக்கிறார். ஆமென். இதுதான் உன் ப்ரொடெக்ஷன். ஆமென். இதுதான் உன் பாதுகாப்பு. சொல்லு, உன்னதமானவருடைய மறைவுல சர்வ வல்லவருடைய நிழல்ல நான் இருக்கிறதுனால ஆயிரம் பதினாயிரங்கள் எனக்கு எதிராய் வந்தாலும் எதுவும் என்னை அணுகாது இயேசுவின் நாமத்தினால. ஏய், ஹல்லேலூயா. Praise the Lord. Lord, you bless me, enlarge my territory. Your mighty hand be upon me, O Lord, and protect me from all the evil. Amen. Hallelujah. Praise the Lord. பக்கத்துல கை பிடிச்சி சொல்லுங்க, கர்த்தர் என்னை ஆசீர்வதிச்சிருக்கிறார், என் எல்லையை பெரிதாக்கி இருக்கிறார், அவருடைய பலத்த கரம் என் கூட இருக்கு. His mighty hand is with me. And தீங்கு என்னை விலகாதபடி அவர் என்னை பாதுகாத்துட்டாரு. ஆமென். ஹல்லேலூயா. எல்லாரும் எழுந்திருப்போம். உன்னதமானவருடைய மறைவுல, உன்னதமானவரின் உயர் மறைவில் இருக்கிறவன் சர்வ வல்லவரின் நிழலில் தங்குவான், இது பரமசிலாக்கியமே. சர்வ வல்லவரின் நிழலில் தங்குவான், இது பரமசிலாக்கிய. நான் சொல்றதெல்லாம் ஆமேன்னு சொல்ல. உன்னதமானவருடைய மறைவில் சர்வ வல்லவருடைய நிழல்ல நீ தங்குவாய். நீ கர்த்தரை நோக்கி கூப்பிடுவாய். தேவனே நீர் என் அடைக்கலம் நீ சொல்லுவ. நீ அவரை நம்பி இருக்கிறதுனால அவர் உன்னை பாதுகாப்பார். எல்லா வேடனுடைய கண்ணிக்கும் உன்னை பாதுகாப்பார். பாழாக்கும் கொள்ளை நோயிலிருந்து உன்னை தப்புவிப்பார். அவருடைய சிறகுனாலே கர்த்தர் உன்னை மூடுவார். அவருடைய செட்டையின் கீழே உனக்கு அடைக்கலம் இருக்கும். அவரே உனக்கு பரீட்சையும் கேடகமாய் இருப்பார். இரவில உண்டாகும் எல்லா பயங்கரத்திற்கும் விலக்கி காப்பார். பகல்ல இருக்கக்கூடிய எந்த அம்பிலிருந்தும் கர்த்தர் உன்னை விலக்கி காப்பார். ஆமென். எல்லா கொள்ளை நோயிலிருந்தும் மத்தியானத்துல பாழாகக்கூடிய எல்லா சங்காரத்திற்கும் நீ பயப்படாது இருப்பாய். உன்னதமானுடைய மறைவில உனக்கு ஒரு பாதுகாப்பு உண்டாயிருக்கும். உன் பக்கத்துல ஆயிரம் பேர் பதினாயிரம் பேர் உன் கூட இருப்பாங்க. ஆமென். ஹல்லேலூயா. உன் கண்களால நீ பார்ப்பாய். துன்மார்க்கனுக்கு உனக்கு விரோதமாய் எழக்கூடிய எந்த மனுஷனா இருந்தாலும் சரி, அந்த துன்மார்க்கர்களுக்கு வரக்கூடிய பலனை உன் கண்கள் பார்க்கும். ஏன் சத்தமா ஆமென் சொல்லுங்களேன். ஆமென். ஹல்லேலூயா. எனக்கு அடைக்கலமா, உனக்கு அடைக்கலமாய் தேவனை உன்னதமாய் நீ கொண்டிருக்கிறதுனால, அவரை தாபரமாய் நீ கொண்டு இருக்கிறதுனால பொல்லாப்பு உனக்கு நேரிடாது. வாதை உன் கூடாரத்தை அணுகாது. உன் வழிகள் எல்லாம் காக்கும்படிக்கு கர்த்தர் தூதர்களை கட்டளையிடுவார். சிங்கத்தின் மேலும் விரியன் பாம்பின் மேலும் நீ நடப்பாய். வலு சர்ப்பத்தை மிதித்து போடுவாய். அவர் மீது நீ வாஞ்சியா இருக்கிறதுனால அவர் உன்னை விடுவிப்பார். அவருடைய நாமத்தை நீ அறிந்திருக்கிறதுனால உன்னை உயர்ந்த அடைக்கலத்தில் வைப்பார். அவரை நோக்கி நீ கூப்பிடுவாய், அவர் உனக்கு மறு உத்தரவு கொடுப்பார். ஆபத்து நாளிலே அவர் உன் கூட இருந்து உன்னை தப்புவிப்பார். நீடித்த நாள், மறுபடியும் சொல்ற, நீடித்த நாளினால அவர் உன்னை திருப்தி ஆக்குவார். உனக்கு கிடைத்த ரட்சிப்பை உன் குடும்பத்திற்கு முழுவதும் கர்த்தர் கொடுப்பார். ஏ ஆமென். ஹல்லேலூயா. Oh, glory to Jesus. Raka ra ba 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 ba. Thank you, Lord. Amen. ஆண்டவரே, நாங்கள் இன்றைக்கு தியானித்த எல்லா காரியத்தையும் தேவநீர் அறிவீர். யாபேஸ் ஜெபித்தான். அவனுடைய சூழ்நிலையை குறித்து அவன் அச்சப்படல. அவனுடைய லிமிட்டேஷன்ஸை குறித்து அவன் வெட்கப்படல. அவன் புலம்பல புலம்பல அவன் அவன் கண்ணீர் வடிக்கல. அவன் ஒரு காரியத்தை செய்தான். இஸ்ரவேலின் தேவனிடத்துல வந்தான். சொன்ன, ஆண்டவரே, இந்த ஐடென்டிட்டி எனக்கு இதோட போதும்.
இனி நான் வளருகிற போது இந்த ஐடென்டிட்டியில நான் வளரக்கூடாது. என் ஐடென்டிட்டி மாறணும். என்னுடைய ஐடென்டிட்டி மாறணும். என்னை ஆசீர்வதித்தருளும், என் எல்லையை பெரிதாக்கும், உம்முடைய பலத்த ஓங்கிய புயம் என் கூட இருக்கணும். தீங்கு என்னை தொடாதபடி பாதுகாத்துக் கொள்ளுங்க. வசனம் சொல்லுகிறது, அவன் என்ன வேண்டிக் கொண்டானோ கர்த்தர் அதை கொடுத்தார். இன்றைக்கு அதே தான் ஆண்டவர் இன்னைக்கு உன் வாழ்க்கையில சொல்றார், மகனே மகளே, நீ வேண்டிக் கொண்டது எதுவோ அதை நீ பெற்றுக்கொண்டாய். நீ வேண்டிக் கொண்டது எதுவோ அதை நீ பெற்றுக்கொண்டாய். நீ கொஞ்ச நேரம் வாயை விரிவாய் திறந்து துதிங்க, சொல்லுங்க, ஆண்டவரே இயேசுவின் நாமத்தினால் என்ன வேண்டிக் கொள்ளுங்களோ கொண்டு கொள்ளுகிறீர்களோ அதை கர்த்தர் இன்றைக்கு உனக்கு அருளுவாராக. உன் மன விருப்பத்தின்படி, ஓ உன் மன விருப்பத்தின்படி. May the Lord grant your petitions. May the Lord grant all your prayer requests now today, my friend. Oh, thank you, Lord. May the Lord bless you. May the Lord keep you from all the evil. May the Lord, his, may his mighty hand lead you, protect you, and guide you, and uphold you with his righteous hand. Oh, may the Lord enlarge your territory. Oh, so that you can increase and you can be a blessing to your family. Amen. நன்றி ஆண்டவரே.